அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் மக்கா வந்து கஅபாவை எழுப்பினர். அதன் ஒரு மூலையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் சுவர்க்கத்தில் இருந்து கொண்டு வந்த ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லையும் பதித்தனர். பல்லாண்டுகள் பின் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அர்பாத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டனர். இதன் பின் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து ஒரே சூலில் ஓர் ஆணும் ஒரு பெண்ணுமாக குழந்தைகளை பெற்றனர். முதல் சூலில் பிறந்த ஆணுக்கு காபில் என்றும் பெண்ணுக்கு இக்லிமா என்றும், இரண்டாம் சூலில் பிறந்த ஆணுக்கு ஹாபில் என்றும் பெண்ணுக்கு யகுதா என்றும் பெயரிட்டனர். ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் பூமியில் கடினமான வாழ்க்கையை வாழ்ந்தனர். அவர்களின் முந்தைய வசிப்பிடத்தைப் போலன்றி உணவு எளிதாக வரவில்லை. பூமியில் தங்களை நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு உணவு, உடை மற்றும் தங்குமிடம் தேடுவதில் தன் நேரத்தையும் உழைப்பையும் பயன்படுத்தினார். முழு உணவைத் தேடி அலைந்து கொண்டிருந்த காட்டு விலங்குகளை எதிர்த்து போராடுவதும் அவருக்கு சவாலாக இருந்தது. இருப்பினும் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து போராட வேண்டிய மிகப்பெரிய சுமை ஷைத்தானின் ஊசலாட்டம். ஷைத்தான் தனது வார்த்தையில் ஒட்டிக்கொண்டு தனது தீய சிந்தனைகளால் மனிதர்களை துன்புறுத்திக் கொண்டே இருந்தான். ஆயினும் கூட அவர் உறுதியுடன் இருந்து தனது இறைவனிடம் தன்னை நிரூபித்தார். பிள்ளைகள் வளர்ந்தார்கள். குடும்பம் அல்லாஹ்வின் ஏராளமான ரஹ்மத்துடன் தாழ்மையான வாழ்க்கையை அனுபவித்தார்கள். காபில் நிலத்தை பயிரிட்டார். அதே சமயம் ஹாபில் கால்நடைகளை வளர்த்தார். இவ்வாறு குழந்தைகள் திருமண வயதை அடைந்ததும் அல்லாஹ் ஆதமுக்கு வெளிப்படுத்தினான், ஒவ்வொரு மகனையும் மற்றவரின் இரட்டைச் சகோதரிக்கு மணமுடிக்க. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆதாமின் குடும்பத்தைத் தவிர வேறு எந்த குடும்பமும் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அறிவுறுத்தியபடி செய்தார். ஆபில் அல்லாஹ்வின் கட்டளையை பின்பற்ற தயாராக இருந்தபோது காபில் மிகவும் மகிழ்ச்சியடையவில்லை. ஆபில் தனது புத்திசாலித்தனம், கீழ்ப்படிதல் மற்றும் அல்லாஹ்வின் விருப்பத்திற்கு கீழ்ப்படிய தயாராக இருந்தபோதும் காபில் ஆணவமாகவும் சுயநலமாகவும் தன் இறைவனுக்கு கீழ்ப்படியாதவராகவும் இருந்தார். காபில் கட்டளையில் மகிழ்ச்சியடையவில்லை. அவரை பொறுத்தவரை ஆபிலின் இரட்டை சகோதரி தனது கண்ணுக்கு மகிழ்ச்சியாக இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரே குழப்பத்தில் இருந்தார். அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நிச்சயமற்றவராக இருந்தார். எனவே அவர் அல்லாஹ்வை அழைத்தார், அவனுடைய உதவியை நாடினார். அல்லாஹ் கூறினான், ஒவ்வொரு மகனும் அல்லாஹ்வின் பெயரால் குர்பானி கொடுக்க வேண்டுமென்று கட்டளையிட்டான். மேலும் அவன் தியாகத்தை ஏற்றுக்கொண்ட மகனுக்கு அவன் சாதகமாக இருப்பான்.
ஆபில் தனது சிறந்த ஆட்டுக்குட்டியை அல்லாஹ்வுக்கு வழங்கிய போது காபில் தனது மோசமான அறுவடையை வழங்கினார். எனவே இயற்கையாகவே அல்லாஹ் ஆபிலின் வாய்ப்பை ஏற்றுக்கொண்டான். அதே நேரத்தில் காபில் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமை மற்றும் அவரது கட்டளையை நிராகரித்தார். கோபமடைந்த காபில் தன் சகோதரனிடம், நான் உன்னைக் கொன்று விடுவேன் என்றார். ஆபில் அமைதியாக பதிலளித்தார். உண்மையுள்ள விசுவாசியின் குர்பானியை மட்டுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நீ என்னை கொல்வதற்காக உன் கையை உயர்த்தினால் உன்னைக் கொல்ல என்னுடைய கையை நான் உயர்த்த மாட்டேன். ஏனென்றால் நான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வை அஞ்சுகிறேன். எனக்கு எதிரான உங்கள் பாவத்தை நீங்கள் சுமக்க விரும்புகிறேன். உனது மற்ற பாவங்களோடு நீயும் நெருப்புக்கு ஆளாக நேரிடும். ஆபில் தனது பதிலில் கொள்கை ரீதியானவராக இருந்தார். அவர் தனது சகோதரனின் அச்சுறுத்தல்களால் வியப்படையவில்லை. ஆனால் அல்லாஹ்வின் பாதையிலிருந்து விலகிச் செல்ல வேண்டாம் என்று தனது சகோதரருக்கு நினைவூட்டுவதை உறுதி செய்தார். காபிலுக்கு தன் சகோதரன் மீது இருந்த வெறுப்பு மற்ற எல்லா வகையான குடும்ப பிணைப்புகள் மற்றும் உணர்ச்சிகளை விட அதிகமாக இருந்தது. அல்லாஹ்வின் தண்டனை பற்றிய அச்சமும் அவன் மனதில் எழத் தவறியது. எதிர்பார்த்தது போலவே காபில் தன் சகோதரனின் எச்சரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவில்லை. அவர் ஆபிலை கல்லால் தாக்கி நொடியில் கொன்றார். மனிதகுல வரலாற்றில் இதுவே முதல் மரணம் மற்றும் கொலை. தனது சகோதரனைக் கொன்றதால் ஆபிலின் உடலை என்ன செய்வது என்று காபிலுக்குத் தெரியவில்லை. உடலை எப்படி தன் குடும்பத்தினரிடம் இருந்து மறைப்பது என்று யோசித்துக் கொண்டே அங்குமிங்கும் அலைந்தார். அப்போது அல்லாஹ் தன் சகோதரனின் உடலை எப்படி மறைப்பது என்று காட்டுவதற்காக காகத்தை பூமியில் அனுப்பினான். இறந்தவரின் கண்ணியத்தை தக்கவைக்கும் முயற்சியில் அல்லாஹ் இரண்டு காகங்கள் இறந்து புதைக்கப்பட்டதை காபிலை காணச் செய்தான். காகம் தனது நகங்களையும் அழகையும் பயன்படுத்தி பூமியில் குழி தோண்டி சடலத்தை அதில் தள்ளி மணலால் மூடுவதை காபில் பார்த்தான். அவன், ஐயோ, நான் இந்த காக்கையைப் போல் இருக்கத் தவறிவிட்டேனே, என் சகோதரனின் உடலை மறைத்து விட்டேனே. மேலும் அவர் வருந்துபவர் ஆனார். அவரது கோபம் மெல்ல தணிந்ததும் காபில் தன் சகோதரனை நினைத்து வருந்தத் தொடங்கினார். மேலும் குற்ற உணர்ச்சியில் மூழ்கினார். நேரம் கடந்தும் ஆபில் வீடு திரும்பாததால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்படத் தொடங்கினார். அவர் தனது மகனைத் தேடத் தொடங்கினார். ஆனால் எந்த தடயமும் கிடைக்கவில்லை. ஆபிலின் இருப்பிடம் பற்றி அவர் விசாரித்த போது காபில் அவர் தனது சகோதரரின் காவலரோ அல்லது பாதுகாவலரோ இல்லை என்று கூறினார். ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் தனது அன்பான ஆபில் இப்போது இல்லை என்பதை உணர அதிக நேரம் எடுக்கவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துயரத்தில் மூழ்கினார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தனது இரு மகன்களையும் இழந்து துயரத்தில் மூழ்கினார். காபில் ஷைத்தானின் மயக்கத்தில் இருந்தபோது ஆபில் கொல்லப்பட்டார். மகனுக்காக துவா செய்து அவரிடமிருந்து எதிர்பார்த்த கடமைகளைச் செய்து வந்தார்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்து அறுபது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியும் நேரம் வந்தவுடன் தன் பிள்ளைகளை அழைத்து இறுதி உரை வழங்கினார்கள். அவர் தனது குழந்தைகளையும் பேரக்குழந்தைகளையும் இப்லீஸைப் பற்றி தொடர்ந்து எச்சரித்தார். மேலும் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்றும் அவருக்கு கீழ்ப்படியாதவர்களில் ஒருவராக இருக்க வேண்டாம் என்றும் அவர்களுக்கு தொடர்ந்து நினைவூட்டினார். பின்னர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து யசாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, யசாயிலே, ஆதமுடைய ருஹை அவரின் உடலிருந்து மென்மையாக பிரிப்பீராக. இவர் இறைவனின் திருக்கரத்தால் படைக்கப்பட்டவர். அடுத்த கணம் அவர்களின் உயிர் மென்மையாக உருவப்பட்டது. அவர்களின் உடல் சுவன நறுமண இலந்தை இலை கலந்த சுவனத்து நீரினால் குளிப்பாட்டி சுவனத்து ஆடையினால் போர்த்தப்பட்டு பின்னர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் அபுல் குபைஸ் எனும் மலை அடிவாரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆன்மா எண்ணற்ற மலக்குமார்களால் வரவேற்கப்பட்டு இறைவனால் நன்மாராயம் நல்கப்பட்டு சுவனப் பூஞ்சோலையில் கொண்டு செல்லப்பட்டது. இது நிகழ்ந்தது ஒரு வெள்ளிக்கிழமையாகும்.